ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க.
தீர்த்தமாக நீ வெளியே போயிருங்க.
அங்க அங்கடி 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 அங்க அங்க போகுது.
வெளியே போயிட்டு தீர்த்தமாக நீ வெளியே வாங்க. ஏய், கற்காமி ஊத்தாதீங்க, வெளியே போயிட்டு சாமி பகவானே. ஏய், ஊத்த வேணாம், அந்த சாமி ஊத்த வேணாம்னு சொல்லு. தீர்த்தமாக நீங்க அப்படியே வெளியே வாங்க, ஒதுங்க. தீர்த்தமாக நீ வெளியே வாங்க. அப்படியே இந்த சந்தில் வாங்க. வாங்க.
தீர்த்தமாகனி வெளியே போங்க. போங்க சாமி. சாமி அப்புறம் கும்பல போங்க. வாங்க, செட்டியார் அமுத்திட்டாங்க கீழே. செட்டியார். சாமி தீர்த்தமாக, சாமி தீர்த்தமாக வெளியே வாங்க. இன்னும் வெளியே இருக்கிறவங்க வரானு போங்க சாமி. இரு சாமி, இங்க வா சாமி. இரு, இரு, வரது இப்படி போகுது. சாமி சாமி பகவானே ஊத்தாதீங்க வெளியே. போங்க சாமி, தீர்த்தம் மட்டும் வெளியே போங்க. தீர்த்தம் மட்டும் வெளியே போயிருங்க. பாப்பா வெளியே போங்க ராஜா, அப்புறம் வாங்கிக்கலாம். வாங்க வெளியே, தீர்த்தம் வாங்கி வெளியே போங்க. தீர்த்தம் வாங்கி வெளியே போங்க சாமி. போங்க சாமி, அப்படியே போங்க. இன்னும் பின்னாடி வேற எத்தனை பேர் இருக்காங்க, போங்க. இந்த கோட்டை கலந்தா சரி சாமி, அங்க ஊத்தா சாமி. சாமி சாமி போயிருங்க சாமி. இங்க பாரு, போயிருங்க வெளியே. வெளியே போனா சரிங்கப்பா. சாமியா ஊத்தலாம் போ சாமி. இங்கே குளிக்கலான்னு பாக்குறீங்களா? போங்க சாமி. ஏன் தீர்த்தம் வாங்கணும், அப்படியே இடம் முடுங்க சாமி, வெளியே விடுங்க.
ஆகவே எல்லாருக்கும் சேர்ந்து சாப்பாடு செய்து எல்லாம் கிடைக்கும். ஆகவே நீங்கள் தயவு செய்து யாரும் அங்கே போய் முக்கிய கூடி மொழிக்கு போக வேண்டாம். எல்லாருக்கும் கிடைக்கும். அங்கே வந்து சாப்பாடு கேட்டு நிப்பாட்டி
சுமார் திருச்சிற்றம்பலம். பாலும் தேனும் பாம்பும்
இதுவரை நன்கொடை வாங்கியிருந்தவர்கள் இப்ப நன்கொடை கோயிலுக்கு முன்பாக பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களால் முடிந்த நன்கொடைகளை கொடுத்து உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். உங்க மனதில் என்ன தோன்றுகிறதோ, உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் என்று விரும்புகிறதோ அந்த விருப்பப்பட்டபடி நீங்கள் வள்ளலாரத்துக்கும் இந்த நிகழ்ச்சியிலையும் நீங்கள் தாராளமாக நன்கொடைகளை வழங்கலாம். அதே போல அன்னதானத்திற்கு தேவையான அரிசி பருப்பு எதுவாக இருந்தாலும் கொடுத்து உதவி செய்யலாம். நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடைபெற இருக்கிறது. இன்று தொட்டு இந்த மண்டல பூஜையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கலந்து கொண்டு உங்கள் நீங்கள் விரும்புகின்ற அந்த விருப்பத்திற்கேற்ப ஒவ்வொரு நாளும் மாலை அல்லது காலை இரண்டு வேளை ஏதோ ஒரு வேளை முடிந்தால் இரண்டு வேளையும் செய்யலாம். இப்பொழுது இந்த புதிதாக கட்டப்பட்ட இந்த கம்பத்திற்கு எங்கேயுமே நமது கோவிலே வாழவாடி எந்த கோயிலும் கிடையாது, ராமர் கோவிலை தவிர. இங்கே அதுக்காக இப்பொழுது பார் அதுக்கென்று பூஜை நடைபெறுகிறது. கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த புனித தீர்த்தம். சாமியே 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 சரணகோஷம் அப்படியே ஐயப்பனுக்கே போய் சேர அளவுக்கு இருக்குது. நம்ம ஊர்ல இந்த கோவில் கிடைச்சிருக்கிறது. நம்ம ஊர் மக்களுக்கு மூன்று ஊர் மக்களுக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை நாம் காலங்காலமாக கட்டி காப்பது சாமியினுடைய பொறுப்பாக இதை பெற்றிருக்கின்றார்கள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெறுகிற இந்த மகா கும்பாபிஷேகத்திலே எதிர்பாராத அளவிற்கு வருகிறது அனைத்து சிவாச்சாரிய பெருமக்கள் எந்த கோவிலிலுமே இந்த கும்பாபிஷேகத்திற்கு இத்தனை
பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலும் வாளவாடி என்னும் புண்ணியம்பதியிலே எழுந்தருளி அருளாட்சி செய்யும் அருள்மிகு ஸ்ரீ அரசமரத்து விநாயகர் பெருமான், அருள்மிகு ஐயப்ப சுவாமி, அருள்மிகு பாலமுருகன் சுவாமியினுடைய திருக்கோவிலுடைய அஷ்டபத்திர மகா கும்பாபிஷேகம் மற்றும் ஐயப்ப சுவாமியினுடைய ஆலயத்திலே கொடிமரத்திற்கும் இந்த மகா கும்பாதால் ஆங்காங்கே உள்ள தாய்மார்களும் பக்தகோடி மெய்யன்பர்களும் அருள்மிகு ஐயப்ப சுவாமியினுடைய ஆலயத்திற்கு வந்திருந்து ஐயனின் பரிபூர்ணமான திருவருளுக்கு பாத்திரர். அந்த வகையிலே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி திருவிழாவானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் நாள் இந்த உலகமானது நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத சக்திகளால் அமைந்தது. அந்த அதனுடைய அடிப்படையிலேதான் இந்த மகா கும்பாபிஷேக வழிபாடும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூத சக்தியினுடைய அடிப்படையிலே இந்த மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அந்த வகையிலே கொடிமரமானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே இந்த நமது வாழவாடியிலே எழுந்திருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய ஆலயத்திலே சிறப்பாக அமைக்கப்பட்டு அதற்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கின்றது. கோவில் கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள் நமது பழமொழி. அந்த வகையிலே அன்னையும் பிதாவும் முன்னை தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று சொல்வார்கள். அந்த வகையிலே ஒரு கோவிலுக்கு குடி கூடிய வகையிலே அந்த குறியீடானது அமைய பெற்றிருக்கும். அந்த வகையிலே அதுதான் இந்த கொடிமரம் என்பது நாம் வந்திருக்கக்கூடிய இடம் உள்ளே செல்ல வேண்டும் என்பதை குறிக்கக்கூடிய வகையிலே தான் இந்த ஆலயங்களிலே அந்த கொடிமரமானது அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே இந்த ஐயப்ப சுவாமியினுடைய ஆலயத்திலே இந்த கொடிமரம் எல்லாம் அமைக்கப்பட்டு அதற்கும் புனராவர்த்தனை என்று சொல்லக்கூடிய அஷ்டமந்திர அஷ்டம் என்று சொல்லக்கூடிய எட்டு வகையான மருந்தெல்லாம் செல்லக்கூடிய அந்த மகா கும்பாபிஷேகமானது சீரோடும் சிறப்போடும் இரண்டு கால வேள்வி வழிபாடோடு அந்த கும்பாபிஷேகமானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி திருவிழாவை காண வரும் சிறப்பு விருந்தினர்களையும் தாய்மார்களையும் பக்தகோடி மெய்யன்பர்களையும் வருக வருக என இறைவன் கொடுத்த கைகள் இரண்டு இருகரம் கூப்பி இறையன்போடு வரவேற்கின்றோம். இந்த கும்பாபிஷேகத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி வைப்பவர்கள் சர்வ சதாகம் சிவஸ்ரீ வி நவநீதம் சிவம் அவர்கள், ஸ்ரீ அருள்மிகு மல்லீஸ்வர சுவாமி சமேத மல்லீஸ்வரர் திருக்கோவில் புங்கமுத்தூருடைய சிவாச்சாரியம். கடவுளின் நாடு என்று சொல்லக்கூடிய கேரள மாநிலத்திலே பத்தனம்திட்டா மாவட்டத்திலே பதினெட்டு மலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கலியுக வரணாம் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய இருப்பதோ காடு வணங்குவதோ நாடு என்று சொல்லக்கூடிய வகையிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய ஆலயம் கேரள மாநிலத்திலே பத்தனம்திட்டா மாவட்டத்திலே அமைந்துள்ளது. அந்த வகையிலே அங்கே கரிமலை என்று சொல்லக்கூடிய பதினெட்டு மலைகளுக்கு அதிபதியாக சபரிகிரிவாசனாக எழுந்தருளி இருக்கின்றார். பொன்னும் பதினெட்டாம் அடியிலே கிழக்கு முகமாக எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்ற தெய்வத்திற்கு தமிழ் மாதங்கள் பனிரெண்டு மாதங்களிலே எட்டாவது மாதமாக வரக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம் என்று சொல்வார்கள். இந்த கார்த்திகை மாதத்திற்கு அவ்வளவு ஒரு சிறப்பு ஏனென்றால் இந்த கார்த்திகை மாதத்திலேதான் நினைத்தாலே முக்தி தரும். மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறக்கூடியதாக அமைகின்றது. நான்கு வாயிலை வாசசாலையிலே தென் எதிர் சாம அரவணை சொல்லக்கூடிய ஏழு நான்கு நான்கு வேதங்களை வழங்கக்கூடிய வகையிலே நான்கு வாயில்கள் அமைக்கப்பட்டு இரண்டு வார வேள்வி மந்திரங்கள் முழங்க
போதும், அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆளு நான்.
வரவேற்கின்றோம். நன்கொடைகளை வழங்கக்கூடிய பக்த மையங்கள் கோவிலுக்கும் புறமாக அன்பார்ந்த தாய்மார்களே, பக்தகோடி மையங்களே, என்னுடைய ஆலயத்திலே அரச மரம் இந்த சினவாளவாடியிலே எழுந்தருளி அருளா சபரிமலையிலே இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியினுடைய ஆலயத்திலும் அந்த அரச மரமானது அமைந்திருக்கின்றது. அதைத்தான் நான் சொல்லிக் கொண்டு வந்தேன். ஐயப்ப சுவாமியின் சுவாமிமார்கள் என்று சொல்லிய போது சக்திகளிலும் ஒன்றிணைக்கக்கூடிய அந்த வகையிலேதான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே டிசம்பர் மாதத்திலே ஐந்தாம் நாள் சிறப்பு வாய்ந்த நாளாக வியாழ உங்களை விழாகம். ஏனென்றால் நிலம் நாம் பூமி தாயிலே
பம்பாவை சொல்லுவான், பம்பாவோட திருநீரி சொல்லுவான். பாப்பா அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா
அந்த கடைசி நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு நதி இணையும் அந்த இடத்துக்கு அந்த அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க. அதுபோல ஒரு கோவில் கும்பாபிஷேகம் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்குமே யார் தூபம் ஏற்றுவாங்கன்னா அகல் விளக்கு ஏற்றுவாங்கன்னா அந்த வழிபாட்டிலே யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே என்றால் பெரிய என்பது பொருள். அதான் மாமலை சபரிமலை, மாமலையிலே சபரிமலையிலே மணிகண்டன் சன்னிதானம் சொல்வாங்க. மாமலை அப்படின்னா பெரிய மலை என்று நாயகனாம் அருள்மிகு விக்னேஸ்வரர் அப்படிம்பாங்க. விக்னம் அப்படின்னா வினைகளை தீர்க்கக்கூடிய நாயகன் விநாயகன் அப்படிம்பாங்க. அதுபோல மகா கணபதினா பெரிய வினைகளுக்கெல்லாம் பெரிய நாயகனாக இருக்கக்கூடிய மகா கணபதிம்பாங்க. அப்ப அந்த ஆதிலட்சுமி அப்படிம்பாங்க. அதனாலதான் நீங்க மாரியம்மனுடைய ஆலயம் ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போய் பாருங்க, அந்த கோவிலுக்கு முன்பால் முன்மண்டபம் சொல்லுவாங்க. இந்த இறைவனுடைய பிரசாதங்களை கொடுக்கும் மற்ற விலங்குகள் ஐயப்ப சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவிழா ரச தரிசனம் என்று சொல்லக்கூடிய பத்து வகையான தரிசனமும் நடைபெற இருப்பதால் அந்த பூஜைகளும் கலந்து கொண்டு எல்லாமல் ஐயப்ப சுவாமியினுடைய பரிபூர்ணமான திருவருளுக்கு பாத்திரராகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மகா கும்பாபிஷேகத்திற்காக நன்கொடைகளை வழங்கக்கூடிய பக்த மையர்கள் கோவிலுக்கு முன்புறமாக நன்கொடை ஐயனுடைய ஆன்மீக உரை நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் இரு நன்றி ஐயப்பா. இந்த மகா கும்பா
தானாபிஷேகத்திலே அன்னதானம் தான் மெயின். அந்த அன்னதானத்தை என்ன சாப்பாடு போட்டாங்க, ரசம் நல்லா இல்லை, குழம்பு நல்லா இல்லை, அது கா சாப்பிட்டு வீண் செய்யக்கூடாத அன்னத்தை முறையிலே சேவா சங்கத்தின் வாழவாடி பெரிய அவருக்கு எப்பேற்பட்ட விசேஷமாக இருந்தாலும் நமது இந்த செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு என்று நமது குருசாமி அவர்கள் அந்த பந்தலை சிறப்பான முறையிலே அது வாழை மரம் கட்டுறது, வாழைக்கண்ணு கட்டுறது, மாந்தலை கட்டுறது, இளநீர் கட்டி கொண்டிருக்கின்ற சக்தியல் அவர்களுக்கும் பழனிசாமி அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் எல்லோரும் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த பாக்கியம் நாம் ஐயப்பசாமி திருக்கோவில் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இரண்டு நாட்களும் நமது நவநீத சிவன் அவர்கள் இந்த யாகசாலை மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த சமையல் அறையிலே சமையல் கட்டிலே அஞ்சு மணிக்கு மேல வீட்டுக்கு போய் குடி பின்ன ஆறு மணிக்கு வந்தார். அதற்கு மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல கடுகளவு கூட சிறப்பான
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்குதுங்க.
நமது வாழவாடி இபி அலுவலகத்திற்கும் ஜே அவர்களுக்கும் லைன்மேன் அவர்களுக்கும் போர்மேன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு போனாலும் சரி, திருவண்ணாமலைக்கு போனாலும் சரி, எங்கே எந்த கோயிலுக்கு எந்த
இங்கே வாங்க, இங்கே வாங்க. சாமியோட வெயிட் எவ்வளோ தெரியுமா? முப்பத்தஞ்சு கிலோ வரும். கொஞ்சம் நகர்ந்தோம்.
சாமி சாப்பிட்டு விளாண்டு இருப்பாங்க.